அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த இரண்டு மாதங்களாக முஸ்லிம் சமூகம் பலவிதமான சொல்லொணா துன்பங்களுக்கு ஆளாகி பல நெருக்கடிகளுக்கு உள்ளாகி மிகப்பெரிய கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்த நிலையில் தற்போது ஒவ்வொரு நாளாக சமூகம் முகம் கொடுக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனை படிப்படியாக குறைந்து சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இது போன்ற ஒரு சூழ்நிலை, ஆஃபியத்தான ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது நம் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த ஒரு சிலர் முஸ்லிம் சமூகத்தை மீண்டும் மீண்டும் முஸ்லிம் அல்லாத சமூகத்திடம் அடகு வைக்கக்கூடிய விதத்தில் இஸ்லாத்தினுடைய கொள்கைகள், சிந்தனைகள், இஸ்லாத்தின் வரலாற்றில் இடம்பெற்ற மிகப்பெரிய அறிஞர்கள் அனைவரையும் பிற சமூகத்தவர்கள் மத்தியிலே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்றாடம் இந்த காலகட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. முஸ்லிம்கள் என்று சொன்னால் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தப்படுகின்ற நேரத்தில் முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள் அல்ல, குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய, அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை பின்பற்றக்கூடிய, சமாதானத்தை விரும்பக்கூடிய மக்கள் என்பதை மிகப்பெரிய பாடுபட்டு பல தரப்பினரும் அதை நிரூபிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்லாமிய வரலாற்றில் பலதையும் எடுத்துக்காட்டி தங்களுடைய தற்காப்புக்காக வேண்டி பிறரை அடகு வைக்கக்கூடிய காரியங்கள் நடைபெறுகிறது. அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் நேற்று முந்தைய தினம் மார்க்க அறிஞர் ஒருவரை மிக தவறுதலான முறையில் ஊடகங்கள் வாயிலாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மார்க்க அறிஞர் யார் என்று சொன்னா நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அனைவரையும் பற்றி இந்த இடத்திலே பேச முடியாவிட்டாலும் ஒரு முக்கியமான ஏகத்துவ சிந்தனையுடன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த மார்க்க அறிஞரை பற்றி நாம் பேசியே ஆக வேண்டும். இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சூஃபித்துவ சிந்தனைக்கு எதிரானவராக அவருடைய வாழ்நாளில் பலவிதமான தாவா பணிகளை செய்திருப்பதன் காரணமாக அவர்களை பிற மதத்தவர்களுக்கு முன்னிலையில் ஒரு தீவிர சிந்தனை போக்குள்ளவராகவும் இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவராகவும் இஸ்லாத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திய ஒருவராகவும் ஒரு சில மார்க்கத்தை சுமந்து கொண்டிருப்பதாக கூறக்கூடியவர்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த இப்னு தைமியா என்று சொல்லக்கூடியவர் யார், அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்பதை சுருக்கமாக நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த ஏகத்துவ சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் அறிந்த ஒரு மார்க்க அறிஞர் தான், ஒரு இமாம் தான் இப்னு தைமியா அவர்கள். பொதுவாக இந்த தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நாங்கள் இமாம்களை போற்றி புகழ்ந்து கொண்டு அந்த இமாம்களுடைய வழிகாட்டல் நமக்கு இல்லாவிட்டால் இஸ்லாத்தை கடைபிடிக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் யாரும் இருப்பதில்லை.
எந்த அறிஞராக இருந்தாலும் எந்த இமாமாக இருந்தாலும் குர்ஆன் சுன்னாவுக்கு உட்பட்டு சொன்னால் நாங்கள் கேட்போம். குர்ஆன் சுன்னாக்கு மாற்றமா சொன்னால் நாங்கள் கேட்க மாட்டோம். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் இந்த இப்னு தைமியா இமாமை பொறுத்தவரையில் இவரையும் கூட இதே அளவுகோலில் நாங்கள் வைத்தாலும் இவருடைய சிந்தனையில் மிகப்பெரிய ஒரு தாக்கம் இந்த சமுதாயத்தில் இருக்கிறது. என்ன தாக்கம்? இவர் ஹிஜ்ரி ஏழாம் நூற்றாண்டில், அதாவது அறுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டிலே பிறந்த ஒருவர். ஹிஜ்ரி ஏழாம் நூற்றாண்டில் பிறந்த இந்த மார்க்கறிஞர் கிட்டத்தட்ட ஹிஜ்ரி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை அவர் வந்து வாழ்றார். அறுபத்தி ஏழு வருட காலம் வாழ்ந்த இவர் தன்னுடைய வாழ்க்கையில ஐம்பது வருட காலங்கள் பதினேழாவது வயசிலிருந்து இஸ்லாத்துக்காக வேண்டி பாடுபட்ட ஒருவர். எல்லாம் கேட்கிறாங்க, இந்த வயசுல எல்லாம் பாடுபடுவாங்களாண்டு. பதினேழாவது வயசுல இருந்து ஐம்பது வருட காலம் இந்த சமுதாயத்துக்காக உழைத்திருக்கிறார். சாதாரணமான ஒரு பிரச்சாரம் கிடையாது. ஏகத்துவத்தை நன்றாக கற்றறிந்த, குர்ஆன் ஹதீஸை நன்றாக கற்றறிந்த, ஹதீஸ் கலையிலே ஒரு வித்வானாக திகழ்ந்த, தஃசீர் கலையிலே மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்த, அரபு மொழியை எடுத்துக்கொண்டாலும் சரி, கணிதத்துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, வானியலை எடுத்துக்கொண்டாலும் சரி, பொறியியலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா துறைகளிலும் மிகப்பெரிய கைத்தேர்ந்த ஒரு இமாமாக இப்னு தைமியா அவர்கள் இருந்திருக்கிறார். அவருடைய தந்தையும் ஒரு மார்க்க அறிஞர். அந்த தந்தையிடமிருந்து பெற்ற மார்க்க கல்வியை பதினேழு வயதிலிருந்து அவர் தொடர்கிறார். இருபத்தி ரெண்டாவது வயசுல தந்தையை இழக்கிறாரு. அவர் தந்தை எந்த மதரசாவிலே அதிபராக இருந்து பணியாற்றினாரோ அதே இஸ்லாமிய கல்லூரியில் மதரசாவிலே இவர் தொடர்ச்சியாக பணியாற்றுகிறார் கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள். இந்த பதினேழு வருட காலத்துல சிறுக்குக்கு எதிராக, பிதஅத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம், கடும் போராட்டம். ஏனென்றால் இவர் பிறந்து வளர்ந்த இடம் துருக்கியை சேர்ந்த ஒரு பகுதி. துருக்கியில வந்து இஸ்லாமிய ஹிலாபத் இறுதியாக நிலவிய இடம், சூஃபித்துவம் கொடிகட்டி பறந்த இடம். சூஃபித்துவம் என்றா மரணித்தவர்களை அழைப்பார்கள், இறந்தவர்களுக்கு ஆற்றல் இருப்பதாக சொல்வார்கள், கபர் தர்கா வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள், தர்காக்களை அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்வார்கள், இடைத்தரகர்களை ஏற்படுத்தினால்தான் இறைவனை நெருங்க முடியும் என்பார்கள், ஒவ்வொரு பொருட்களையும் புனிதமான பொருட்களாக மாற்றி அவற்றுக்கு சஜிதா செய்வார்கள், தனி நபர்களை புனிதமான்களாக மாற்றி அந்த நபர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு பல முயற்சிகளில் ஈடுபடுவார்கள், பையத்தெடுப்பார்கள், முறையீடு வாங்குவார்கள். இப்படி பல சிந்தனைகள் உள்ளடக்கப்பட்ட சூஃபித்துவ சிந்தனையில் கொடிகட்டி பறந்த துருக்கி நாட்டிலே இவர் பிறந்து அதுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டம், சாதாரண போராட்டம் இல்ல. இஸ்லாத்திலே வந்த அறிஞர்கள்ல மிக வழிகட்ட சிந்தனையுள்ள இப்னு அரபி என்று சொல்லக்கூடியவர் ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு வழிகட்ட சிந்தனை தான் வாஹிதத்துல் வுஜூத் என்று சொல்லக்கூடிய அத்வைதம். இஸ்லாத்துக்குள்ள அத்வைதத்தை நுழைச்சி அல்லாஹ் எங்கேயும் இருப்பான், தூண்லையும் இருப்பான், துரும்புலையும் இருப்பான், அல்லாஹ்க்கு உருவம் கிடையாது, அல்லாஹ் வந்து ஒரு சுத்த சூனியம் என்று இஸ்லாத்துக்கு மாற்றமாக இந்து மதத்தை சேர்ந்த ஒரு கொள்கையை, கிரேக்க மதத்தை சேர்ந்த கொள்கையை இஸ்லாத்துக்குள்ளே புகுத்தி இஸ்லாத் அப்படியே நாசமாக்கின காலகட்டத்தில் இவர் எழுப்புறாரு. அல்லாஹ்ண்டா யாரு முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. அல்லாஹ்க்குரிய பண்புகள் என்ன, அஸ்மாவு சிஃபாத் என்றா என்ன, அல்லாஹ் எத்தகையவனாக இருப்பான், அரசு என்றா என்ன, கடும் விளக்கம். அத்வைத கொள்கைக்கு எதிராக வைக்கக்கூடிய அனைத்து எதிர்வாதங்களுக்கும் கடுமையான பதிலடி. இவருடைய விசேடம் என்னன்னு சொன்னா அதிகமான ஞாபக சக்தி உள்ளவராக இருந்தார். ஐம்பது வருஷ காலத்துல ஐநூறு புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ காலத்துக்குள்ள ஐநூறு புத்தகங்கள். புத்தகங்கள் ஐநூறுண்டா ஏசி ரூமுக்குள்ள ஓசியா இருந்து எழுதினது கிடையாது. இவர் மார்க்க பிரச்சாரத்தை செஞ்சா வெறுமனே மார்க்க பிரச்சாரத்தை பள்ளிக்குள்ள செஞ்சுட்டு ஒதுங்க மாட்டாரு. சமூக புரட்சி, சமூகத்திலே ஒரு புரட்சியை ஏற்படுத்துவார், சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரு. இந்த வஹ்தத்துல் வுஜூத் கொள்கைக்கு எதிராக, அத்வைதத்துக்கு எதிராக இவர் செய்த பிரச்சாரத்தின் தாக்கம், தர்கா வழிபாட்டுக்கு எதிராக இவர் செய்த பிரச்சாரத்தின் தாக்கம், எகிப்தை சேர்ந்த அரசர்கள் அடிக்கடி இவரை தூக்கி சிறையில போடுவாங்க. சிறைக்கு போயிட்டு வந்தவர் ஒருத்தர் வந்து சாதாரணமா பிடிஏக்கு கீழே சிறைக்கு போயிட்டு வாங்க, நிறைய பேர் வந்து அவமானமா நினைக்கிறான். மார்க்கத்தை சொன்னதுக்காக தன்னுடைய வாழ்நாள்ல அதிகமான காலம் சிறையில் கழித்தவர் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த அத்வைதத்துக்கு எதிராக பேசி சிறைச்சாலை, அங்க போனா சிறைக்குள்ள ஒரு மதரசா, அதுல இருக்கிறவங்களுக்கு கல்வி, ஏன் ஞாபக சக்தி, அந்த அளவுக்கு வாதங்கள், ஆட்சியாளர்களுக்கு தீர்வு காண முடியாத பல கேள்விகள் எழுப்பப்படும் நேரம் எல்லாம் சிறைக்குள்ளே இருந்து யூசுப் நபி அவர்கள் சிறைக்குள்ள இருந்து விடையளித்தார்களோ, இது போல ஒவ்வொன்றும் தக்க சான்றுகளோடு பதிலளிக்கக்கூடிய அந்த ஆச்சரியத்தை பார்த்து ஒரு முறை எகிப்து நாட்டை சேர்ந்த நாசர் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர் ஆட்சி பீடத்தை ஏறியவுடன் இவருக்கு வந்து முழு சலுகையை கொடுக்குறாங்க. இவருக்கு ஆட்சியில அந்தஸ்து கொடுக்கணுங்க, அந்த அளவுக்கு இவருடைய சிந்தனை தாக்கம் இருக்கிறது. எல்லா துறையிலுமே பேசுறாரு. சமூக புரட்சி, இஸ்லாமிய ஆட்சிக்கு, இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு எதிராக யாராவது புரட்சி செய்வாங்கண்டா அது அடக்குமுறை செய்வது எப்படி, அது கூட ஆட்சியாளருக்கு ஆலோசனை கொடுப்பாரு. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு பல்விதமான துறைகளில் தேர்ச்சி பெற்ற ஒருவர் என்றதுனால அவருக்கு அந்த சலுகையை வழங்கினார். ஆனா இவர் வெளியே வந்தா சும்மா இருக்க மாட்டாரு. திருப்பி என்ன செய்வாரு? திருப்பி சூஃபித்துவத்துக்கு எதிராக பேசுவார். சூஃபித்துவ சிந்தனை வழிகேடு என்று சொல்லுவாரு. அதுக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு திரும்ப தூக்கி உள்ள போடுவாங்க. இந்த மாதிரி காலத்தை கழிக்கிறாரு. ஒரு முறை வெளியே வர்றாரு, வந்து பேசுறாரு. மூணு தலாக் முத்தலாக் இருக்குது அந்த நேரத்திலே, எதிரி ஏழாம் நூற்றாண்டிலே முத்தலாக் அமுல்படுத்திட்டாங்க. முத்தலாக் உமர் காலத்துக்கு பின்னாடி இருந்து வருது. அந்த முத்தலாக்குக்கு எதிராக இஸ்லாமிய வரலாற்றில் ஏழு நூற்றாண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக எழும்பி முத்தலாக் என்பது ஒரு தடவை சொல்லக்கூடிய தலாகாகத்தான் எடுக்க வேண்டும். தலாக் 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 சொன்னவுடன் மூன்று தலாக் ஆகிவிடாது என்ற ஒரு பிரச்சாரத்தை ஃபத்வாவை கொடுக்கிறாரு. அந்த ஃபத்வா கொடுத்தோடனே மொத்த எகிப்து நாடும் கொந்தளிக்குது. அது என்ன, ஏழ்நூறு ஆண்டுகளாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு சட்டம் இவர் இல்லை என்கிறார். அவர் சொன்ன ஒரே வாதம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அது இல்லை, உமர் ரலியல்லாஹு காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லை என்றால் அது இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாதது என்று சொன்னாரு. சலப்பு சலப்புகள் என்று சொல்லக்கூடியவங்க எல்லாம் சலப்புகள் சொன்னா கேட்கணும், சலப்புகள் சொன்னா கேட்கணும், கலப்புகள் சொன்னா கேட்க கூடாதுன்னுவாங்க. சலப்பு சாலியன்கள்ல மிக முக்கியமான ஒரு மார்க்க அறிஞராக இருக்கக்கூடிய இமாம் இப்னு தைமியா ஷேகுல் இஸ்லாம் என்றுவாங்க அவருக்கு. இவரு சலப்புட கதையை விடுங்க, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க இதை பாருங்க என்று சொல்லி சமூகத்துல மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்தை செஞ்சு இந்த சூஃபித்துவத்துக்கு சாவுமணி அடிச்சவர் என்று வரலாற்றுல பதிவாகிறார். ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள்ல மிக முக்கியமான ஒரு புத்தகம் தான் இறை நேசர்களுக்கும் இறைவனுடைய அவுலியாக்களுக்கும் சைத்தானுடைய அவுலியாக்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்று ஒரு புத்தகம் எழுதுறாரு. எப்படி பதிலடியா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. எனவே இவரை கடைசியில சிறையிலே வச்சு சிறையிலே அடைச்சி விட்டு வெளியே வராது என்றாக்க அவருக்கு திருமணம் முடிக்கிறது கூட அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. நெருக்கடி, திருமணம் கூடாது என்பதனால இல்ல, வேணான்றதுனால இல்ல, சமூக போராட்டம். மார்க் அறிஞராக அப்படியே தஸ்பமணியை உருட்டி கொண்டு பள்ளிவாசல்ல மிகப்பெரிய தூண்கள்ல சாய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தாண்டி மார்க் அறிஞராக இருந்தா சமூக போராளி, சமூகத்துக்காக குரல் கொடுக்கிறவர், சிறுக்கு விதத்துக்கு எதிராக போராடுறதோட சமூக உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு போராளி என்பதை நிரூபித்து கடைசியில் அவருடைய மூச்சு சிறைச்சாலையில் தான் அவருடைய அவரை மூச்சு விடுகிறார். கடைசியில் அவர் மரணிக்கிறார். இந்த நிலை ஏற்படுகிறது. இந்த அறிஞரை தீவிர போக்குடையவராக, அடிப்படைவாதியாக, இஸ்லாத்துக்கு எதிரானவராக இப்போ யாரு காட்டுறாங்க? அதே சூஃபித்துவ சிந்தனை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் தான் காட்டுகிறார்கள். ஏன்? அவருடைய சூஃபித்துவத்துக்கு மரணடி கொடுத்த ஒரு வரலாற்றில் பதிவான மிகப்பெரிய ஒரு மாமேதையாக இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்ததனால. இப்ப நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? இமாம் இப்னு தைமியா அவங்க இல்ல, அவர் இப்ப உசுரோட இல்ல, நீங்க சொல்லக்கூடிய இப்னு அரபியும் இல்ல. இப்ப யார் இருக்கிறோம்? சிலோன் தௌஹீத் ஜமாத் இருக்குது, சூஃபித்துவ சிந்தனையை பேசக்கூடிய தாவத்தே இஸ்லாம் இருக்கிறது, இன்னும் பல தரீக்காக்கள் இருக்கின்றன. எல்லாரும் சேர்ந்து நாங்க ஒரு கலந்துரையாடல் பண்ணுவோமா? ஒரு விவாதம் செய்யுமா? உங்களுடைய சூஃபித்துவம் சரியா, நாங்க சொல்லக்கூடிய குர்ஆன் சுன்னா சரியா? ஒரு மேடையில எத்தனை தலைப்பண்டாலும் போட்டுக்கொண்டு ஒரு முடிவுக்கு வருவோமே, எங்களுக்குள்ள பேசிக்கொள்வோமே. எங்க சமுதாய பிரச்சனை தானே, மார்க்க பிரச்சனை தானே, அடுத்தவங்க கிட்ட காட்டி கொடுத்து முஸ்லிம்களை தலை குனிய வைக்காம நாங்க நாங்க பேசிக்கொண்டோம் என்றா நாங்க தப்பா இருந்து நாங்க திருத்திக் கொள்வோம். நீங்க வழி கேட்டு இருந்தா நீங்க திருத்திக்கோங்க, அந்த திருத்தத்தை ஏற்படுத்திக் கொள்வோமே. இதை விட்டுட்டு சிங்கள சமுதாயத்துக்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக வேண்டி இஸ்லாத்துல இல்லாத இருக்கிறத சொன்னா கூட பரவாயில்ல, இல்லாததை சொல்லி இந்த சமுதாயத்துக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்துறாங்க. இதை நாங்கள் அங்கீகரிக்கவில்லை, கடுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இது போன்றவர்கள் தான் இந்த சமூகத்தை அன்று முதல் இன்று வரை நாசகரமான ஒரு செயலில் ஈடுபட்டு சமூகத்தை நாசமாக கொண்டு வர்றாங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு, இமாம் இப்னு தைமியா சொன்னதுனால அவர் எங்கட மதுஹப் இமாம் கிடையாது, அவருடைய கருத்துக்களில் பல மாற்று கருத்துக்கள் நமக்கும் இருக்கின்றன. அந்த கருத்துக்கள் என்பது வேறு. அவங்க பாடுபட்ட ஒரு வரலாற்றை மாற்ற முடியாது, ஒரு வரலாற்று பதிவை நாசமாக்க முடியாது, திசை திருப்ப முடியாது. எனவே இமாம் இப்னு தைமியா என்பவர் இந்த சமூகத்திற்கு, இஸ்லாமிய சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதியாக, குர்ஆன் சுன்னாவை அழகிய முறையில் மக்கள் புரியும் விதத்தில் எத்தி வைத்த ஒரு புரட்சியாளராக, ஒரு மாமேதையாக, மிகப்பெரிய மார்க்கறிஞராக வாழ்ந்து மரணித்த ஒரு தியாகியை தவிர இவர்கள் சொல்லக்கூடிய விதத்தில் அவர் ஒரு சமூக துரோகியும் கிடையாது, ஒரு அடிப்படைவாதியும் கிடையாது, இஸ்லாத்துக்கு எதிரானவரும் கிடையாது. இதையும் ஒரு தலைப்பா போட்டு நம்முடைய விவாதத்துல பேசிக்கொள்ளலாம் என்பதை சூடிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.